Hi hello, first time இப்போ தான் நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings video கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து பாருங்கள். ஒன்ஸ் அகைன் மறந்துடாமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி வந்து புதிய அப்டேட் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, தகுதி உள்ளவங்களுக்கு தான் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆயர்ரூவா. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, த நமக்கு வந்து அதுக்கான தகுதி இருக்குது இல்லை அப்படின்றதையெல்லாம் தள்ளிட்டு மொத்தத்துக்கு எல்லாருக்குமே வந்து ஆயர்ரூவா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது ஆயிரத்தி ஐநூறுரூவாயா உயர்த்தலாமா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தகுதி உள்ளவங்கன்னு சொல்கிறத விட நிறையா பேருக்கு வந்து கஷ்டப்படுறவங்களுக்கே கிடைக்கல. உண்மையிலே அதுதான் ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். இந்த வாட்டி வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமௌண்ட் மட்டும் இன்னும் எவ்வளோ அப்படி அப்படின்றத அப்டேட் பண்ணலை, கூடிய சீக்கிரம் வந்து வெளியிட்டுருவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பயிர்க்கடன் தள்ளுபடி பற்றி வந்து பேசியிருக்காங்க. பயிர்க்கடன் தள்ளுபடி வந்து ஏற்கனவே ஆல்ரெடி இதே கலைஞர் ஆட்சியில் வந்து இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வாட்டியும் வந்து தள்ளுபடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடியில் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர்லேயே வந்து அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல் தள்ளுபடியும் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறாயிரம் கோடி பணம் வந்து மகளிர் சுய உதவி குழு கடன் தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயன் அடைஞ்சவங்க இருக்கும். எங்கள் ஊர்லேயுமே நிறையா பேர் பயன் அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லை த குழு கடன் வந்து தள்ளுபடியாயிரும் தள்ளுபடியாயிரும் அப்படின்னு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கெட்டாமல் போட்டு நிறையா பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டோடு பே பண்ணுற மாதிரிலாம் நடந்துருந்துச்சு. ஸோ வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழு கடன் கூட்டுறவு வங்கி கோல்டு லோனுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், கூட்டுறவு வங்கிக்கு மட்டும்தான் வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி வந்து கொடுத்துருந்தாங்க, மற்ற வங்கிக்கு கொடுக்கல. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதிமூணு அன்னைக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சு பதிமூணு பதிமூணு லட்சம் பயனாளர்கள் வந்து அதில் பயனடைஞ்சதாக சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது கோடி வந்து இதில் வந்து செலவு தள்ளுபடி பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அஞ்சு பவுன் வந்து நமக்கு வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. அப்போ நிறைய பேர் வந்து அஞ்சு பவுனுக்கு கீழே வச்சுருந்தவங்களுக்கும் சரி, அதுக்கு மேலே வச்சுருந்தவங்களுக்கும் கிடைக்கல. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு பவுனில் இருந்தே வந்து இந்த தள்ளுபடி கொடுக்கறதுக்காக வந்து ஆலோசிக்கப்பட்டு பரிந்துரைக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிக்கு மட்டும் கொடுத்துருந்தப்ப கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மற்ற பேங்குக்கும் வந்து இதை வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கும்போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்பழகன் அவங்க வந்து இல்லை எல்லா வங்கிக்கும் கொடுக்குற மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அதை வந்து இப்போ நடைமுறைப்படுத்துகிற விதமாக வந்து இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை பண்ணப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு தேர்தல் வந்து நெருங்க போகிற சமயத்தில் கிட்டத்தட்ட இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்றதுக்காக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இதுக்கான கிளியராக வந்து அப்டேட் கொடுக்கறதுக்கு அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஓரிரு வாரங்களில் வந்து நமக்கு வந்து தகவல் வந்துடும் அப்படின்றத நம்ம கணிக்கலாம். யாராச்சும் ஏற்கனவே வந்து நீங்கள் நகைக்கடன், அதே போல் வந்து நகைக்கடன் வந்து தள்ளுபடி ஏற்கனவே வந்து நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வாட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த இந்த வாட்டி கிடைக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து செக் பண்ணி தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட மெம்பரே வந்து பயனடைகிற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக இதவும் வந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். உங்களில் யாராச்சும் நகைக்கடன் வந்து தள்ளுபடி வந்து ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா அப்படின்ற வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.